கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, நம்முடைய ஹத்தீப் அவர்கள் வரலாற்றின் முக்கியத்துவத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார்கள். தயவுசெய்து யாரும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாதீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது. இன்றைய காலகட்டத்திற்கு மிக அவசியமான ஒரு விஷயம். அதோடு இன்னொரு விஷயத்தையும் நான் நினைவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய வரலாறுகள் திரிக்கப்பட்டு விட்டன என்பது உண்மையான விஷயம். பள்ளிக்கூடங்களில் சொல்லித்தரப்படக்கூடிய அந்த வரலாறுகள் திரிக்கப்பட்ட வரலாறுகள் தான் சொல்லித்தரப்படுகின்றன. உண்மை வரலாறுகள் மறைக்கப்பட்டு விட்டன. அதனால வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புக்கை நீங்க வாங்கி அதை வரலாறுன்னு நினைச்சு படிச்சுக்கிட்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்கி விடாதீர்கள். உண்மை வரலாறு என்ன என்பதை தெரிந்து, நம்முடைய முஸ்லிம்களுக்கு என்ன வரலாறு தேவை என்பதை அறிந்து அந்த வரலாற்றை கற்றுக்கொள்வதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இது சற்று கடினமான விஷயம்தான், இருந்தாலும் கஷ்டப்படாம எதையும் நாம் அடைந்து கொள்ள முடியாது. அதனால உண்மை வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வரலாற்றை நாம் கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த உலகம், நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திற்கு ஒரு பெயர் இருக்கின்றது. அதாவது இந்த உலகத்திற்கு நாம் வருவதற்கு முன்பாக வெறும் ஆன்மாக்களாக நாம் இருந்தோம் அல்லவா? அந்த உலகிற்கு ஆலமுல் அர்வாஹ் என்பதாக சொல்லப்படும், ஆன்மாக்களின் உலகம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறது, யாருக்காவது தெரியுமா? ஆலமுல் அஸ்பாப், காரண உலகம். அதாவது எதற்காக ஆலமுல் அஸ்பாப் என்று சொல்லப்படுகிறது சொன்னால், இந்த உலகில் நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்துத்தான் நடைபெறும். ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அந்த விஷயத்திற்கு பின்னால். எதுவுமே தன்னால் தோன்றியது, இயல்பாக நடந்தது அப்படின்னு எதையும் சொல்ல முடியாது. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் அது ஒன்று முஅஜிஸாவாக இருக்கும் அல்லது கராமத்தாக இருக்கும். முஅஜிஸா என்று சொன்னால் நபிமார்களின் மூலமாக வெளிப்படக்கூடிய அற்புதங்கள். இப்போ உதாரணத்துக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல ஒட்டகம் ஒரு பாறையில் இருந்து வெளியானது. அப்போ ஒட்டகம் வெளியாகுதல் என்பது இந்த உலகை பொறுத்தவரை உலகினுடைய இயல்பு என்ன? இன்னொரு ஒட்டகத்திலிருந்து பிறப்பதுதான் இந்த உலகின் இயல்பு. ஆனால் ஒரு பாறையிலிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டினான், அது ஒரு அற்புதத்திற்காக வேண்டி, மக்களுக்கு ஒரு அற்புதத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக. அப்போ சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அற்புதமாக அந்த ஒட்டகத்தை அவன் வெளியாக்கி காட்டினான். அதற்கு நாம் முஅஜிஸா, அற்புதம், அதாவது இந்த உலகில் நடைபெறக்கூடிய இயல்புக்கு மாற்றமாக நிகழ்ந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறதுனால அதனை நாம் முஅஜிஸா என்பதாக சொல்வோம். இதே விஷயம் நபிமார்கள் அல்லாத மற்ற வலிமார்கள் மூலமாக மற்றவர்கள் மூலமாக நிகழும் பொழுது அதனை கராமத், அற்புதம், அதற்கும் அற்புதம் என்றுதான் பொருள். ஆனால் அதனை கராமத் என்பதாக அரபியிலே சொல்கிறார்கள். இப்படியாக இந்த உலக இயல்புக்கு மாற்றமாக எந்த காரணமும் இல்லாமல் திடீரென்று ஒரு விஷயம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது உலக இயல்புக்கு மாற்றமானது. அதனை முஅஜிஸா என்பதாக அல்லது கராமத் என்பதாக சொல்வோம். ஆக இந்த உலகில் நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்துத்தான் நிகழும். ஏதாவது ஒரு விஷயம் காரணமாக இருக்கும். உலகில் பிறப்பதாக இருந்தால் ஒரு தாய் தகப்பனுடைய ஒரு உதவி தேவை, அல்லது உலகில் இறப்பதற்கும் காரணங்கள் இருக்கின்றன. இப்போ விஞ்ஞானம் தோன்றுவதற்கு முந்தைய காலத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது விஞ்ஞானம் எப்பொழுது பிரபலமாக ஆனதோ அதற்கு முந்தைய காலகட்டத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், மரணம் என்பது ஒரு சில விஷயங்கள் தான் நிகழும். அதாவது நீண்ட நாட்கள் வாழ்ந்த பிறகு இயற்கையாக மரணம் நிகழும், அல்லது ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு அந்த நோயிலிருந்து சுகம் கிடைக்காமல் இறந்து போவார்கள். இதனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லது ஏதாவது விஷ ஜந்துக்கள் திடீரென்று தீண்டி, இருளான இடங்களில விஷ ஜந்துக்கள் தீண்டி இறப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லது பெண்களாக இருந்தால் பிரசவ வேதனையினால், ஏன்னா அந்த காலத்துல அதிகமான விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காரணத்தினால் பெரும்பாலும் இந்த தலை பிரசவத்துல இறந்து போற விஷயங்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக இப்படியாக ஒரு சில காரணங்கள் தான் இருக்கும். இறந்து இந்த காரணத்தினால இன்னார் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எப்போ விஞ்ஞானம் வளருவதற்கு முந்தைய காலகட்டத்தில். ஆனால் இப்பொழுது விஞ்ஞானம் பரவலாகிவிட்டது. ஏன்னா விஞ்ஞானத்தை அடிப்படையாக வைத்துத்தான் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த இறப்பிற்கான காரணங்களும் அதிகரித்து விட்டன. விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இறப்பிற்கான காரணங்களும் அதிகரித்து விட்டன. இப்போ வீட்டை விட்டு வெளியே வர்றான், வீட்டுக்கு திருப்பி போவோமா அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்கும் கிடையாது, எந்த உத்தரவாதமும் கிடையாது. அவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்தில், ஒரு இக்கட்டான சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்யணும்? ஏன் அதாவது நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இந்த உலகம் காரணங்கள் நிரம்பிய உலகமாக இருக்கின்றால், காரணங்களின் அடிப்படையாக இயங்குகின்ற உலகமாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உலகம். அதாவது ஒரு விஷயம் நடைபெறுவதற்கு அல்லாஹ் ஒரு காரணத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் அந்த காரணம் அங்கு நிகழ்ந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பது அந்த இடத்தில் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல் வெறுமனே அந்த காரணம் மட்டும் அந்த இடத்துல நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அங்க நடைபெற வேண்டிய விஷயம் நடைபெறாது. ஒருத்தர் மரணிக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா அங்க ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் இருந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் அவர் மரணிக்க மாட்டார். உதாரணத்திற்கு சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்முடைய அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்து அபார்ட்மெண்ட்ல ஒரு அரபி குடும்பம், அவங்க வீட்டுல ஒரு ஹத்தாமா வேலை செய்யுது. அந்த ஹத்தாமாவுக்கு அந்த வீட்டுல என்ன பிரச்சனை தெரியல, திடீர்னு ரெண்டாவது மாடியிலிருந்து குதிக்குது, தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக குதிக்குது. ஆனா குதிக்கிற சமயத்துல இந்த வீட்டுக்காரர் என்ன பண்றார், காலை பிடிச்சிட்டார். அப்ப என்ன ஆகுது, அந்த தலைகீழா தொங்கிக்கிட்டு இருக்குது அந்த புள்ள.
சமீபத்தில் நடந்த உண்மை சம்பவம். அப்ப தலைகீழா தொங்கிட்டு இருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல இது குதிச்சு கீழே விழுந்திருந்தா இறந்திருக்கும், அவ்வளவு உயரத்துல தொங்கிட்டு இருக்குது. ஆனாலும் அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அவர்னால தாங்கி பிடிக்க முடியும். ஆனா இது கொஞ்சம் கனமான பெண்ணாக இருந்த காரணத்தினால் கை நழுகி அந்த கையிலிருந்து வழுவி கீழே வந்து உழுக போகுது. அந்த கை நழுகி கீழே வந்து விழுகிறதுக்கு இடையில அங்க இருந்த ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, ஒரு மேட்ரஸ் இருக்கு நான் படுக்கிற பெட்டு, அதை கொண்டு வந்து போட்டார். அப்போ அந்த பெட்டுல வந்து அந்த பெண் விழுந்துருச்சு, உயிர் பாதுகாக்கப்பட்டுருச்சு. ஆக அங்க அந்த பெண் மரணிப்பதற்கான காரணங்கள் எல்லாம் உருவாகிவிட்டன. ஏன்னா அவர் குதிக்கும் போது இவர் பிடிக்காம இருந்திருந்தா நேர தலைகீழ வந்து விழுந்திருக்கும், தலை தரையில மோதனா என்ன ஆகும்? அதுதான் மரணத்தை தவிர வேற எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை அங்க. ஆனால் அவர் அங்க பிடிக்க வச்சு கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சு அதுக்கிடையில இங்க கீழே இருந்த ஒருவருடைய எண்ணத்துல அல்லாஹ் உருவாக்குறான், நீ உன்னுடைய பெட்டை கொண்டு போய் நீ போடு அப்படிங்கிற சொல்லிட்டு. அந்த கிரவுண்ட் புளோர்ல வசித்தவராக இருந்த காரணத்துல என்ன செய்யறாரு, அந்த பெட்டை கொண்டு வந்து அவர் போட்டுறாரு. அந்த கரெக்டா அந்த பெண் கீழே வந்து விழுவதற்கும் இவர் அந்த பெட்டை போடுறதுக்கும் சரியாக இருந்ததனால், சரியாக இருந்தது அப்படின்னு நாம காரணத்தை சொல்றோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த பெண் அந்த இடத்தில் மரணிக்க கூடாது என்பது. ஆக அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்கு மிகைத்த காரணத்தினால், காரணங்கள் அங்கு இருந்தும் கூட அந்த பெண்ணுக்கு அங்கு மரணம் நிகழவில்லை. ஆக இப்படியாக காரணங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தான் தன்னுடைய கரங்களில் எல்லாவற்றையும் வைத்திருக்கின்றான். அப்ப நாம என்ன செய்யணும்? நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிருவோம். அப்ப எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அவன் நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் அவன் தானே கண்ட்ரோல் பண்ணுவான். அதனாலதான் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், ஒமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. அல்லாஹ்வின் மீது யார் தவக்குல் வைக்கிறார்களோ, அல்லாஹ்வின் தவக்கல் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நம்ம வெளியே போறோம், போயிட்டு வர்றோமா அப்படின்னு சொல்லும்போது வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க அல்லாஹ்வின் தவக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மாறி போச்சு. மாறி போச்சுன்னா அவங்களுக்கு தெரியல. நாம நம்முடைய சமுதாயத்திற்கு நாம் சொல்லிக் கொடுக்கல நாம் அந்த விஷயங்களை. அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நாம் உறுதியாக அவர்களின் உள்ளங்களில் நாம் பதிக்கவில்லை. அதனால இந்த அல்லாஹ் தவக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழக்கமும் மாறி போச்சு. ஆக அல்லாஹ்வின் மீது நாம் தவக்குல் வைத்து விட்டோம் என்று சொன்னால் ஃபஹுவ ஹஸ்பு, அவன் அவர்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்கிறான். ஆக அதனால என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்திருக்கிறோமா, எழுந்திருச்ச உடனே ஒரு துஆவை அல்லாஹ்ட்ட செய்வோம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ் வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். துஆ ரொம்ப பெருசு நினைக்காதீங்க, ஆனா ரொம்ப விசேஷமான துஆ. யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு உயிரானவனே, யா கய்யூம் நிலைத்திருப்பவனே, பிரஹ்மதிக அஸ்தகீஸ் உன்னுடைய அருள் கொண்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்லிஹ் லி ஷஅனி இன்று நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லா காரியங்களையும் எனக்கு நிறைவாக்கி தருவாயாக, சரியாக நடைபெறச் செய்வாயாக. வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன், ஒரே ஒரு கண் இமைக்கும் நேரம் கூட என்னுடைய பொறுப்பை என்னிடத்தில் நீ விட்டு விடாதே. அப்படி விட்டுட்ட அப்படின்னு சொன்னாக்கா என்னால என்ன பாதுகாத்துக்கிட முடியாது, உன்னால் மட்டும்தான் பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, அந்த பொறுப்பு உனக்கு இருக்கிறது. வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாம் பொறுப்பை சாட்டிவிட்டு அன்றைய தினத்தை நாம் ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து நாம ஃபஜ்ர் தொழுகையை தொழுகிறோம் சொன்னா அப்போ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கிறது. சரி, காலையில் எந்திரிச்ச உடனே நாம எங்க போறோம்? பாத்ரூம் போறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி, யா அல்லாஹ் இந்த கழிவறைக்கு உள்ளே இருக்கக்கூடிய, ஏன்னு சொன்னா நாம உள்ள போய் கதவை மூடிட்டோம் அப்படின்னு சொன்னா நாம மட்டும்தான் அந்த இடத்துல. நமக்கு திடீர்னு ஒண்ணு ஏற்பட்டுருச்சுனாக்கா யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி சூழல்ல தான் நாம இருந்து கொண்டிருப்போம் அல்லாஹ்வை தவிர. அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் உள்ள போகும்போது யா அல்லாஹ் நான் இது உள்ள போறேன், இன்னி அஊது பிக்க, உன்னை கொண்டு பாதுகாவல் தேடியவனாக நான் போகிறேன். மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி, இந்த இதற்கு உள்ளே, இந்த கழிவறைக்கு உள்ளே நடைபெறக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடியவனாக நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு இடதுகால உள்ள வச்சு போனோம் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு நாம் திரும்பி வருவோம். திரும்பி வெளியே வரும்போது வலது கால வெளியே வச்சு குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எத்தகைய அல்லாஹ் என் உள்ளத்தில், என்னுடைய உடலில், என்னுடைய வயிற்றில் இருந்த அசுத்தத்தை, அந்த நோவினை தரக்கூடிய விஷயங்களை நீக்கி எனக்கு சுகம் தந்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். குஃப்ரானக, நான் இந்த உள்ள இருந்த கொஞ்ச நேரத்தில் உன்னை நினைவு கூறாமல் நான் இருந்திருப்பேன் அல்லவா, அதனால நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோருகிறேன். குஃப்ரானக, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது இந்த துஆவை நாம் ஓதிக்கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அப்பொழுதும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வருகிறோம், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ்வினுடைய பாதுகாவல் கொண்டு அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டியவனாக நான் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி துஆ செஞ்சுட்டு போனோம். அப்பவும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. ஒரு லிப்ட்ல இறங்குறோம், அப்பவும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு தேவைப்படுகிறது. அந்த லிப்ட் எந்த நேரத்தில் எப்பொழுது நிற்கும், நடுசாமமா இருந்தால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அந்த இடத்தில் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அறவே இல்லை. ஒரு வாகனத்தில் ஏறுகிறோம், சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், இந்த துஆவை ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த பயணம் முழுவதும் சிறப்பானதாக, பாதுகாப்பானதாக, சிரமங்கள் அற்றதாக, தங்கடம் இல்லாததாக, ஒரு அற்புதமான நிம்மதியான பிரயாணமாக அமைந்திருக்கும். ஆக அருமையானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் இந்த பாதுகாப்பெல்லாம் நமக்கு கிடைப்பது மாத்திரமல்ல. அருமையானவர்களே, இன்னைக்கு நிறைய பேரு நாம் ஹராமான விஷயங்களில் ஏன் ஈடுபடுகிறோம்? பெரும்பாலும் ஹராம்ல ஈடுபடுறவங்க பொருளாதார தேவைக்காக, பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்வதற்காக ஹராமான விஷயங்கள் ஈடுபடுறோம். அதாவது வட்டி போன்ற விஷயங்களில், இது போன்ற விஷயங்களில் ஏன் ஈடுபடுகிறோம்? அல்லாஹ்வின் மீது நமக்கு தவக்குல் குறைந்த காரணத்தினால். அல்லாஹ் நமக்குரிய ரிஸ்கை நிச்சயமாக வழங்கியே தீர்வான். நாம் மரணிப்பதற்கு முன்பாக நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட ரிஸ்க் நமக்கு கிடைத்தே தீரும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை, அந்த தவக்குல் இல்லாமல் போகும் பொழுது நம்முடைய அந்த வருமானத்தை கூட்டிக் கொள்வதற்காக அந்த வழி எவ்வளவு தவறான வழியாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவக்குல் குறைந்த காரணத்தினால் அந்த வழியை நோக்கி நாம் போகிறோம். அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாளையில 70,000 பேர், 70,000 பேர் எந்த கேள்வியும் கணக்கும் இல்லாமல் சுவனம் செல்வார்களாம். 70,000 பேர் எந்த கேள்வியும் கணக்கும் இல்லாமல் சுவனம் செல்வார்களாம். அந்த 70,000 யார் அப்படின்னு சொன்னாக்கா, மூன்று விஷயங்களை இந்த உலகில் வாழும் பொழுது கடைபிடித்தவர்கள். ஒன்று, அவர்கள் தாயத்து அணிய மாட்டார்கள். தாயத்து அணிகிறது அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நீண்ட விளக்கம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதன் மீது நம்பிக்கை வைத்து அணிய மாட்டார்கள். இந்த தாயத்து அணிந்ததுனாலதான் எனக்கு சுகம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அது ஷிர்கு. சுகம் தருபவன் அல்லாஹ், இதன் காரணமாக அப்படின்னு நினைச்சு. அதே போன்ற சில ஷிர்கான வார்த்தைகளை எழுதி சில பேர் தாயத்து கொடுப்பாங்க. அது போன்ற விஷயங்களில் அது போன்ற தாயத்துகளை அணியாமல் வலா யததய்யரூன, சகுனம் பார்க்காதவர்களாக, இந்த உலகில் வாழும் பொழுது சகுனம் பார்க்காதவர்களாக, வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன, அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்தவர்களாக யார் இந்த உலகில் வாழ்ந்தார்களோ அத்தகைய 70,000 பேர் எந்த கேள்வியும் கணக்கும் இல்லாமல் நாளை சுவனம் செல்வார்கள். அருமையானவர்களே, அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனம் செல்லக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பவர்களாக, எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ்வையே நாம் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கும் அந்த பாக்கியத்தை தருவதற்கு காத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை கேள்வி கணக்கில்லாமல் சுவனம் செல்லக்கூடியவர்களாகவும், இந்த உலகில் வாழும் பொழுது அல்லாஹ்வின் மீதே நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் பொறுப்பு சாட்டி வாழக்கூடியவர்களாகவும் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய சகோதர சகோதரிகளே, வரக்கூடிய வியாழக்கிழமை தயவுசெய்து அனைவரும் மறந்துவிட வேண்டாம். மேராஜ் நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. அதற்குண்டான நோட்டீஸ்கள் வெளியே இருக்கின்றன. எடுத்து அனைத்து மக்களுக்கும் கொடுத்து அனைவரும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய துவா மஜ்லிஸில் நிறைய துவாக்கள் வந்திருக்கின்றன. அதிலே நம்முடைய நிஜாமுதீனுடைய வாப்பா அவர்களும் செல்லாமல் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு பூர்ண ஷிஃபாவை தந்துருவானாக. அடுத்து என்னுடைய சித்தப்பா மகள், என்னுடைய தங்கை கல்யாணம் நாளை நடைபெற இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மணமக்கள் வாழ்வாங்க வாழ்ந்து இருலக வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்தருள்வானாக.
அடுத்து என்னுடைய சொந்த தங்கை மச்சானும் நாளை மறுநாள் உம்ரா செல்ல இருக்கின்றார்கள் ஊரிலிருந்து. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அத்தனை பேருடைய உம்ராக்களையும் அங்கீகரித்து அவர்கள் நலமுடன் வீடு திரும்புவதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அருள் புரிவானாக. அடுத்து சகோதரர் உமர் அவருடைய பிரச்சனைகள் தீர்ந்து அவரும் நல்ல விதையில் பணியாற்றுவதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. நம்முடைய சங்கத்திற்கு பேருதவியாக இருக்கக்கூடிய ஹாலி ஷமீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அரபி கொய்த்தி, அவர் உடல்நலம் சீராக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவருக்கும் அல்லாஹ் பூர்ண ஷிஃபாவை தந்தருள்வானாக. சகோதரி நஸ்ரீனுடைய குழந்தைகள் நிஸ்மாவும் ஹசன் உடலும் சிறாம் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த குழந்தைகளுக்கும் பூர்ண ஷிஃபாவை தந்தருள்வானாக. சகோதரர் உபைதுல்லா அவர்கள் கடந்த 2 வாரங்களாக தன்னுடைய குடும்ப பிரச்சனையை பற்றி எழுதி கொடுத்திருந்தார். அல்லாஹ்வுடைய கிருபையால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்லபடியாக இருப்பதாகவும் துவா ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து மீண்டும் நல்ல முறையில் சந்தோஷமாக வாழ்வதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. சகோதரர் வடக்கு மாங்குடி அன்சார் அவர்களுடைய மச்சினி ராபியத்துல் பஸ்ரி அவர்கள் கர்ப்பமாக இருக்கின்றார்கள் அமெரிக்காவிலே. அவர்களுக்கு சுகப்பிரசவம் ஆவதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. சகோதரர் அன்சார் அவருடைய மனைவியும் இதற்காக வேண்டி அமெரிக்கா செல்கின்றார். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இவர்களுடைய பயணமும் சிறப்பான முறையிலே நடைபெற்று நல்ல இல்லம் திரும்புவதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அருள் புரிவானாக. ஆந்திரா வேங்கடகிரியைச் சேர்ந்த சகோதரர் மஸ்தான் அவருடைய பிரச்சனைகள் நோய் தீர்ந்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பூர்ண சிஃபா கிடைப்பதற்கும் அருள் புரிவானாக. கடப்பாவைச் சேர்ந்த சகோதரர்கள் அவருடைய குடும்ப பிரச்சனையும் தீர்ந்து அவருடைய நோய்கள் தீர்ந்து அவர்கள் நலமுடன் வாழ்வதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. நம்முடைய சங்கத்தைச் சேர்ந்த சகோதரர் ஷரீஃப் அவருடைய பிரச்சனைகள் தீர்ந்து அவர் நல்ல முறையில் உடல் ஆரோக்கியத்தில் இருப்பதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அருள் புரிவானாக. எருமப்பட்டி திருச்சி ஹோட்டலுடைய நிறுவனர் ஜனாப் சுலைமான் அவர்கள் 40 நாள் ஜமாத்திற்காக வேண்டிய பொள்ளாச்சி சென்றிருக்கின்றார்கள். 15 நாட்கள் முடிந்து பூச்சிக்கடி ஏற்பட்டு அலர்ஜி ஏற்பட்டிருக்கின்றது. ஆஸ்பத்திரியிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றார்.